வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலிருந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. இதுக்கப்புறம் கார்த்தியோட வாழ்க்கை வாழ்க்கை தனியாக தான் அமைச்சுக்கணும். கார்த்தியோட வாழ்க்கை என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும், அஞ்சலி போயிட்டாங்கன்ற துக்கத்தில் கார்த்தியோட மனசு நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு இருக்கும். ஒரு பக்கம் நமக்கு குழந்தை இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். அப்படிப்பட்ட குணவு க குழந்தை கனவாவே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வேதனையில் இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம கார்த்திக்கு ஆதரவாக யாரான இருக்கணும். அதனால கௌதம் இலக்கியா கூடவே இருக்காங்க. எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. வாழ்க்கையில இதுக்கு மேல உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, உன்னை பிடிச்ச பீடை இதோட உன்னை விட்டு போயிருச்சு, அவ இருந்திருந்தா தான் உன் வாழ்க்கை நாசமா போயிருக்கும், அவ இல்லாதனால உன் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அண்ணி நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரிஞ்சுச்சு, அப்பயும் இப்பயும் சரி. ஆனா அந்த அளவுக்கு நான் அவன் மேல நம்பிக்கை வச்சிருந்தேன், என்ன எவ்வளோ ஏமாத்தி உங்களுக்கு எதிராக எவ்வளோலாம் என்ன சதித்திட்டம் செய்ய வச்சாங்க, அவ்வளோ சதித்திட்டத்தையும் நான் எல்லாத்தையும் தாங்கிக்கின்னு அவளை ஒரு பக்கம் மன்னிச்சு மன்னிச்சு விட்டது இந்த குழந்தைக்காக தான். அப்படி இந்த குழந்தைக்காக நான் மன்னிச்சு விட்டேன், என்னவே ஏமாத்திட்டு ஒரேடியா துரோகம் பண்ணிட்டாலே அவளை நான் என்ன பண்றது, எனக்கு வந்த கோவத்துக்கு அவளை கொன்னுட்டு இருப்பேன், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவளை இந்த இடத்துல விட்டு நான் அமுச்சு விட்டேன். அண்ணன் எப்படியோ எனக்கும் அவளுக்கும் ஒரே அடியா விடுதலை பத்திரத்தை வாங்கி தந்துட்டாரு. அவள் வாழ்க்கையிலேருந்து நான் எப்படியோ ஒரு பக்கம் காலியாகிட்டேன், இனிமேல் என் வாழ்க்கையில அந்த மாதிரி ஒரு கேரக்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே சமயத்துல மறுபக்கம் இல்லடா அஞ்சலியை பத்தி உனக்கு தெரியாது, அஞ்சலி இதோட சுட சுட ஏதான ஒரு வேலை செய்வா, அதனால கொஞ்சம் நம்ம உஷாராவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அந்த காத்து வாக்குல காத்து இருந்துன்னு போய் அது யாராவது கல்யாணம் என்ன பண்ணிட்டேன், எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் தான் டைவர்ஸ் ஆயிடுச்சுல, இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உடனே நம்ம இலக்கியம் அந்த அந்த மாதிரியெல்லாம் அவள் செய்யவே மாட்டா, அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் உன்னை காதலிச்சதுன்னா பொய்யா இருக்கலாம், பொய்யான சமயத்துல காசுக்காக வேணா காதலிச்சிருக்கலாம், ஆனா உன் கூட அவள் கல்யாணம் ஆயிடுச்சுல, இதுக்கப்புறம் அவள் வாழ்க்கையில வேற யாரையும் அவள் ஏறு இடத்தும் பார்க்க மாட்டா, அவள் பக்கம் சேர்த்தவும் மாட்டா, அவள் கேரக்டரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், மற்றபடி அவள் திருடுவா, எல்லாமே பொய் பண்ணுவா, அதில் வேணா அவள் கேடு கெட்டவன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதிரி விஷயத்துல அவள் ரொம்பவே சொக்க தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் அவள் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, நீ நம்ம பொழப்புண்டு நாம உண்டுன்னு சொல்லிட்டு இருக்கணும், தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்தை தள்ளிட்டு தள்ளிட்டு தான் இந்த அளவுக்கு மூக்கு உடஞ்சி போய் நின்று இருக்கேன், இனிமேல் யார் பேச்சையும் கேட்கறதாவும் இல்லை, எதுக்காகவும் கல்யாணம் பண்றதாகவும் இல்லை, என் வாழ்க்கை நான் உண்டு நம்ம குடும்பம் உண்டுன்னு சொல்லிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரக்தியா பேசினிருக்கு. அது பார்க்கும்போது நமக்கு கஷ்டமா இருக்கு, என்னடா இது மனுஷன் எப்படி அந்த மனுஷன் இப்போ எப்படி பேசுறாரு பாத்தீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, வாழ்க்கை தாங்க. வாழ்க்கை ஒருத்தரோட வாழ்க்கை நிலையை எப்படியெல்லாம் புரட்டி போடுன்றதுக்கு உதாரணம் இவரே கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் இன்னும் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லி தெரியல. சரி நடக்கிற வரையும் நடக்கட்டும், வாழ்க்கையில் எவ்வளவோ பார்த்தாச்சு, எவ்வளவோ துணிந்தாச்சு, இதுக்கு மேலே என்ன நடந்துட போகுது, இதை ஏன் பார்க்க முடியாதா, இதை ஏன் செய்ய முடியாதா அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு கான்ஃபிடென்ட் அவனும் வந்துட்டா வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிட்டு ஜெயிச்சுட்டு போயினே இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் யாரையும் நம்மளை எடை போடவும் முடியாது, தடை போட்டு நிறுத்தவும் முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வேங்க மாதிரி ஒரு பக்கம் பறந்துக்கிட்டு போயினே இருக்கலாம். சரி ஓகே கைஸ், இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் நிறைய விஷயமெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது மொத்தம் நாலஞ்சு விஷயம் இருக்குதுங்க. அப்படி என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம அஞ்சலி இந்த கதையிலேருந்து வீட்டை விட்டு போயிட்டா நல்லா இருக்குமா, இல்லை அந்த கதையை விட்டு போயிட்டாவே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. நீங்கள் போ சொல்கிற ஒவ்வொரு கருத்தும் உங்களோட உரிமை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.